அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ப்ரொமோவும் சரி, அதுக்கப்புறமா வந்து காவேரி இன்றைக்கி ப்ரொமோ வந்தது காவேரி மட்டும்தான் அந்த ப்ரொமோவில் இருந்தாங்க அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து வெண்ணிலா வந்திருக்காங்க, போஸ்ட்லாம் நிறைய விட்டுருந்தாங்க. தாத்தா வந்து விஜயோட நின்று ஃபோட்டோ எடுத்து போஸ்ட் போட்டிருந்தாரு, எல்லாமே பார்த்தோம். இந்த சீரியல் செம்மையாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எந்த சீரியலை முடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. பூங்காத்து திரும்புமான்னு ஒரு சீரியலை கொண்டு வந்து புதுசாக வந்து போட்டிருக்காங்க. அதில் வந்து நம்ம முத்தழகில் நடித்தாங்க இல்லையா சோபனா, அவங்க வந்து நடிச்சிருக்காங்க. ஹீரோ பயங்கரமாக இருக்கார், ப்ரொமோவே பயங்கரமாக இருக்குங்க. யாருமே வந்து சிரித்து பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து ஹீரோயினி கஸ் ஆல்ரெடி மேரேஜ் ஆனவங்க மாதிரி வராங்க சோபனா. அந்த சீரியலை எந்த டைமில் போடுவாங்க, எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. மதியான டைமில் தான் கொண்டு வருவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. இந்த பூங்காத்து திரும்புமா அப்படிங்கிறது எங்க ப்ரொமோவே பயங்கரமாக விட்டுருக்காங்களே. ரெண்டே பேர் தான் அவங்கள, ரெண்டே பேர் தான் ஹஸ்பண்ட் அண்டு ஒய்ஃபு. அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறதான். பூங்காத்து திரும்புமா அப்படின்றதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி தெரில. பாசத்தோடு இருக்க மாட்றாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம் எந்த மாதிரி கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது. நெக்ஸ்ட்டு இந்த பாக்கியலட்சுமியை முடிப்பாங்களோ அப்படின்னா முடிக்க மாட்டாங்க அப்படின்னு தோணுது. பாக்கியலட்சுமி வேறு மாதிரி கதை போயிட்டுருக்கு, அதெல்லாம் வந்து முடிக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மதியான சீரியல் நான் சீரியல் மதியான சீரியலில் சரியாக பார்க்க மாட்டேன் நான். அதான் எனக்கு தெரியல எந்த சீரியலை முடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு நம்ம அது என்ன சீரியல் ஒரு மணிக்கு போடுறாங்களே, பேர் என்ன தெரியல, அந்த பேர் வர மாட்டேங்குது. பார்க்குறதே இல்லை சீரியல், எப்படி பேர் ஞாபகம் வரும். பனிவிழு மலர்வனம், அதை இது முடிக்கிறாங்களோ என்னமோ தெரியல, அதுதான் முடிப்பாங்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. அந்த சீரியலை முடிச்சுட்டு ஒரு மணிக்கு பூங்காத்து திரும்புமா அப்படின்னு போட்டு விட்ருவாங்களோ அப்படின்னு இருக்குது. ஆனால் இதில் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட அயனார் துணை செம்மையாக போயிட்டுருக்குங்க. அயனார் துணை சூப்பராக பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான், அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு அப்படின்னு தான் சொல்லணும் அயனார் துணை சீரியல். அதே மாதிரி மகாநதியில் வந்து நாளைக்கு என்ன கொண்டு வர்றாங்க, நாளைக்கு என்ன எபிசோடில் நாளைக்கு என்னெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு நான் ஆர்வமாக வெயிட் பண்ணுறேன். நீங்கள் ஆர்வமாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிச்சயமாக நாளைக்கான எபிசோடில் வந்து என்னெல்லாம் கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத யோசிக்கணும். காவேரி கிட்ட கால் பண்ணுறாரு, காவேரி ஃபோன் எடுக்கலை. வெண்ணிலாவை சரி பண்ணிவிட்டு அவர் வீட்டுக்கு போயிடுவாரா, இல்லை வெண்ணிலா வந்து கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா பேசினாங்க, மறுபடியும் மயங்கிட்டாங்க, ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிட்டு அங்கே போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு காவேரியை வந்து பார்க்காம அவர் ஹாஸ்பிட்டல்லையே டிலே ஆயிருதோ என்னமோ, ஹாஸ்பிட்டல்லே இங்கே அட்மிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்கிறாங்களா என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. அதனால் வந்து ஹாஸ்பிட்டல்லையே இருந்து வெண்ணிலாவை கேர் பண்ணிக்கிட்டே இருந்துருவாரோ விஜய் அப்படின்னு சொல்லி தோணுது. நிச்சயமாக அப்படி தான் தோணுது. ஏன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ மயங்கி விழுந்துடுறாங்க வெண்ணிலா. மயங்கி விழுந்ததுக்கப்புறமா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனேன்னு டாக்டர் வந்து நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி பழசெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே இருங்க அப்படின்னா வீட்டுக்கு போக மாட்டார். காவேரி வந்து இவரை வந்து தேடிக்கிட்டு இருப்பாங்க, எப்போ வருவார் அப்படின்னு. அது என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. நாளைக்கான episode ரொம்ப ஆர்வத்தோடையும் ரொம்ப பதட்டத்தோடையும் நமக்கு இருக்குது அப்படின்னு தான் சொன்னோம். அந்த அளவுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டுருக்காங்க மகாநதியை. நாளைக்கு நம்ம எதிர்பார்க்குற சீனு வருமா அப்படின்னா தெரியல, கடுப்பாகிற சீனு தான் வரும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு. ஏன் அப்படின்னா இப்போ வெண்ணிலாவை ஆஸ்பத்திரி கூட்டு போயிட்டு வெண்ணிலா கூட தானே இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிரும் விஜய்க்கு. காவேரி ஒரு எதிர்பார்ப்போடு இருக்காங்க. அப்போ விஜய் வந்து வரமாட்டார், அவருக்கு தெரியாது காவேரி எதுக்கு எதிர்பார்ப்போடு இருக்காங்கன்னு. அப்போ வெண்ணிலா பார்க்கணும், வெண்ணிலா சரியாயிட்டா அவளை சரி பண்ணணும், மொதல் அவளை செட்டில் பண்ணிட்டு நம்ம ரூட்டை கிளியர் பண்ணணுன்ற மைண்ட் செட்டில் இருக்கார் விஜய். அதனால வந்து என்ன பண்ண முடியும், அவரால் ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா வெண்ணிலாவை சரி பண்ணணுன்ற மைண்ட் செட்டில் இருப்பார். காவேரியை பற்றி யோசிக்க மாட்டார். காவேரி என்ன நினைப்பாங்க, நம்ம ஃபோன் பண்ணோமே, எதுக்கு ஃபோன் பண்ணோம், என்னத்துக்கு ஃபோன் பண்ணோம் அப்படின்னு அவர் நம்மகிட்ட கேட்கவே இல்லையே, நம்ம சொல்லணும்னு ஆசையாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், இப்போ இப்போதைக்கு நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு டக்குன்னு முடிவு எடுத்துடுறாங்களா, இல்லை ஃபீல் பண்ணி அழறாங்களா அப்படின்னு சொல்லி தெரில. வீட்டில் இருக்கிற யா எல்லாருமே வந்து என்னடி கம்முன்னு இருக்க, என்னடி அமைதியாக இருக்க, என்னடி பிரச்சனை, என்னடி ஆச்சு அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அவங்க வந்து எதுவுமே சொல்ல முடியாத சுச்சுவேஷனில் பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா காவேரி. ரொம்ப உண்மையிலே காவேரி ரொம்ப பாவம் தான். இந்த சுச்சுவேஷனில் ரொம்ப மனவலியோடு இருப்பாங்க அப்படிங்கிறது என்னால் பு புரியுது. இன்றைக்கி எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் இந்த வெண்ணிலாவை கொண்டு வந்தாங்கன்றது எனக்கு காலையில் episode பார்த்த பிறந்து ஒரே டென்ஷனு. நாளைக்கு ப்ரோ நாளைக்கு episode எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி, நாளைக்கு ப்ரொமோவில் நாளைக்கு எபிசோடில் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிற சீன் தான். காவேரி வீட்டுக்கு விஜய் வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்து பார்த்தா விஜய் இருக்க மாட்டாரோ, ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆஸ்பத்திரி போயிட்டாரா அப்படின்ட்டு காவேரி அங்கேயும் ஃபீல் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. அப்படி தான் நடக்குமோ அப்படின்னு என்னோடய மண் மைண்ட் வாய்ஸ் என்னோடய பச்சி சொல்லிக்கிட்டே இருக்குங்க. என்ன பண்ணுறது பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் உங்கள் மனசில் உங்கள் பச்சி என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள், சரிங்களா? ஆனால் காவேரி எதிர்பார்ப்போடு இருக்காங்க. விஜயும் காவேரி என்ன சொல்லியிருப்ப என்ன சொல்ல வரா அப்படின்னு பார்க்குறதுக்கு அவர் ஆர்வமாக இருக்கார். இருந்தாலும் காவேரியை அவர் மீட் பண்ணலை அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வந்துருச்சு. வெண்ணிலாவை கூட்டிக்கிட்டு ரெட் கார் எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு விஜய் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடச்சிருக்கிற செய்தியாக இருக்குது. நாளைக்கு எபிசோடில் பார்ப்போம். என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. காவேரி வந்து சொல்ல மாட்டாங்க. சொல்லணும்னு ஆர்வத்தோடு இருக்கிற டைமில் வந்து சுச்சுவேஷன் இந்த மாதிரி அமைஞ்சிருச்சு. விஜய் வந்து வெண்ணிலா கூட இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போது காவேரியால் வந்து சொல்ல முடியல. விஜய் வந்து வெண்ணிலாவை சரி பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் அவர் இருக்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியாது. பாவம், கஷ்டம்தான். விஜயும் பாவம். ஒரு சந்தோஷமான விஷயத்த விஜயாலையும் கேட்க முடியல, அவராலையும் அனுபவிக்க முடியல, காவேரியும் சொல்ல முடியல, அனுபவிக்க முடியல. அந்த மாதிரி சுச்சுவேஷனை கொண்டு நிறுத்தி விட்டீங்களே டைரக்டர், டைரக்டர் அம் ரைட்டர் எல்லாரும் சேர்ந்து இப்படி பண்ணி விட்டீங்களே, எப்போத்தான் இது ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு இருக்குது. பார்ப்போம், சரிங்களா? அடுத்தடுத்து எப்படி கொண்டு போகிறாங்க மகாநதியை அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டு நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பேசலாம். இப்போதைக்கு நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்தி சந்திக்கிறேன், சரிங்களா மக்களே? என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்து அப்டேட்டு வந்துக்கிட்டே இருக்குது. நாளைக்கு அடுத்த வீடியோ செம்மையாக சூப்பர் வீடியோ வந்துக்கிட்டு இருக்குது, சரியா?